Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். இன்னைக்கு லைவ்ல பேசுகிறாங்க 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 பேசிக்கிட்டே வந்து இருக்காங்களே தவிர மற்றபடிக்கு இந்த டாஸ்க்கை ஒழுங்காக கேமாக ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ எப்படி லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த டெவில் வர்சஸ் ஏஞ்சல் டாஸ்கில் வந்து முதல் நாள் பட்டையை கிளப்பிட்டு ரெண்டாவது நாள் ஊற்றிக்கிச்சோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டாஸ்கே வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து வேலை செய்தால் மட்டும்தான் அந்த கேமே வந்து ப்ளே ஆகும். சொல்லப்போனால் சொல்லப்போனால் தண்ணி வரத்துலேருந்து கிச்சன் டீமில் ஏதாவது சமைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் முதல் முக்கிய காரணமாக இருக்க போகிறது வந்து இந்த யூனியன் லீடர்ஸும் அதே மாதிரி தொழிலாளர்களும் தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாவது அந்த கேமை ட்விஸ்ட் பண்ணி ஏதாவது சம்திங் வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் ஏதாவது நடக்கும். ஆனால் ஒன்றுமே நடக்கிற மாதிரி வந்து தெரியல. ஸோ இதை தாண்டி எப்படி இந்த டாஸ்க்கை வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதும் சுத்தமாக புரியல. முத்துக்குமரெல்லாம் மண்டியை குழப்பிட்டு டே ஏதாவது கேம் ப்ளே பண்ணுங்கடா, ஏதாவது ஒன்று பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி கூவிட்டு இருக்காப்புல. ஸோ அதை தாண்டி இன்றைக்கி செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு இது வந்து மொக்க கண்டென்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அருண் பிரசாத் அவர்கள் வந்து யூனியன் லீடராக இருந்தாப்புல இல்லையா, அந்த மனுஷனை வந்து மேனேஜராக ப்ரொமோட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவராக முன் வந்தாரா இல்லை ஒட்டுமொத்த பேரும் செலக்ட் பண்ணி முன் அனுப்பிச்சுட்டாங்களா அப்படின்னு வந்து தெரியல. இப்போ ப்ரெஷர் முழுக்க யார் மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜர்ஸ் மேலே தான் வந்து இருக்குது. ஏன்னா மேனேஜர்லேருந்து ஒரு ஆள் வந்து ஒர்க்கராக போனாங்க அப்படின்னா அங்கே பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மேனேஜராக தான் ஆக்ட் பண்ண போகிறாங்க. அப்படியே ஆக்ட் பண்ணாலையும் உள்ளே வந்து கூலி தொழிலாளர் மாதிரி வந்து இருந்தாலும் கூட எண்ட் ஆஃப் the டே மேனேஜர்ஸ்க்கு தான் இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் சௌந்தர்யா அவர்களை வந்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அருண் பிரசாத் ஆல்ரெடி யூனியன் லீடராக இருந்த ஒரு ஆள், தொழிற்சாலையில் அது தொழிலாளர்களுக்கு ஒரு உகந்த ஒரு ஆளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனியன் லீடராக நம்மளுடைய அருண் பிரசாத் இருந்த ஒரு ஆள் தான். ஸோ இந்த மனுஷன் வந்து மேனேஜராக மாறும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னா அந்த தொழிலாளர்களும் தொழிலாளர் சங்கமும் அதே மாதிரி யூனியன் லீடர் இவங்கெல்லாம் டிசைட் பண்ணிட்டு தான் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஆனால் மேனேஜர் போஸ்டிங் வாங்கி இருக்கக்கூடிய அருண் பிரசாத்தே ஸ்ட்ரைக் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்கடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேனேஜர்களுக்கு எதிராக வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் இந்த ப்ரோமோ டூவில் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு என்னமோ அது வந்து சாத்தியப்படலை. இந்த ஆள் வந்து ஆல்ரெடி வந்து ஒர்க்கராக இருந்தவர், யூனியன் லீடராக இருந்தவர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மனுஷன் எப்படி வந்து மேனேஜர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்போஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாய்ப்புகள் கொடுக்கும்போதும் இந்த மனுஷன் வந்து யூனியன் லீடராக தான் இருந்தாரே தவிர மேனேஜராக இல்லை. ஸோ அதனால் இவரை வந்து நாங்கள் மேனேஜராக ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூடி எல்லாருக்கும் முன்னாடி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால் அருண் பிரசாத்தோட மனநிலை என்னவா மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சௌந்தர்யா இதுக்கு வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த டாஸ்க் வந்து ஒரு நல்ல டாஸ்க் தான், பட் ரொம்ப கேவலமாக விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.